தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. நெஞ்சத்தின் நாசீரே நிகரில்லா உஸ்தாதே, ஊர் பெற்ற பாக்கியமே ஆருயிரே ஹஸரத்தே. பதவிகள் பலவும் பாதத்தில் கிடக்க பணிவேனும் ஆயுதம் கொண்டே வென்றீர்கள். பதவிகள் பலவும் பாதத்தில் கிடக்க பணிவேனும் ஆயுதம் கொண்டே வென்றீர்கள். மரணம் வரும் இரவு கூட உபதேசம் செய்தீர். மகுஃபிரத் என்னும் நீரில் எங்களை நினைத்தீர். தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. நாவெல்லா இறைவசனம் நினைவெல்லாம் நபி வசனம் என்றேதான் என்னாலும் வாழ்ந்தீர்களே. நாவெல்லா இறைவசனம் நினைவெல்லாம் நபி வசனம் என்றேதான் என்னாலும் வாழ்ந்தீர்களே. கஷ்டங்கள் கடலாய் நின்றிட்ட போதும் பொறுமையால் சாதித்து வென்றீர்களே, பொறுமையால் சாதித்து வென்றீர்களே. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. தந்தையை மறந்தோம் தாயையும் பிரிந்தோம், உங்கள் மாண்பால் தான் மஹ்தூமிகளானோம். தந்தையை மறந்தோம் தாயையும் பிரிந்தோம், உங்கள் மாண்பால் தான் மஹ்தூமிகளானோம். கண்டிப்பிலும் கனிவு காட்டினீர்களே, தண்டனை எல்லாம் தர்பியத்தாய் மாற்றிய. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே.
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பள்ளியின் இமாம் ஜன்னத்து செல்ல அருள்வாய் இறைவா. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பள்ளியின் இமாம் ஜன்னத்து செல்ல அருள்வாய் இறைவா. மஹ்தூமியாவின் நாசீரின் மன்னரை மாண்புறச் செய்திடுவாய் எங்கள் இறைவா. மாண்புறச் செய்திடுவாய் எங்கள் இறைவா. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. அடக்கத்தின் பெட்டகமே, அமைதியின் உறைவிடமே, அன்பின் உருவமே அஷ்ரஃப் அலி பாக்கவியே. அடக்கத்தின் பெட்டகமே, அமைதியின் உறைவிடமே, அன்பின் உருவமே அஷ்ரஃப் அலி பாக்கவியே. பொருந்திடச் செய்திடுவாய் எங்கள் இறைவா, உயர்த்திடச் செய்திடுவாய் எங்கள் இறைவா, உயர்த்திடச் செய்திடுவாய் எங்கள் இறைவா. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. நெஞ்சத்தின் நாசீரே நிகரில்லா உஸ்தாதே, ஊர் பெற்ற பாக்கியமே ஆருயிரே ஹசரத்தே.